பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா தினசரி வெளியிலையும் சரி வீட்லேயும் சரி பல்வேறு பிரச்சனைகளை இவங்க ஃபேஸ் பண்ணுறாங்க. அதை விட முக்கியமான பிரச்சனை என்னென்னா அழகு சார்ந்த பிரச்சனை, அதான் முகத்தில் வரக்கூடிய மங்கு, மெலாஸ்மா. இதுக்கு வந்து நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்தாச்சு டாக்டர், நிறைய க்ரீம் யூஸ் பண்ணிட்டேன், நிறைய மாத்திரை சாப்பிட்டேன், நிறைய டாக்டரை பார்த்தேன், தீர்வே இதுக்கு இல்லையா? ஒரு எளிய மருத்துவம் சித்த மருத்துவத்தில் சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பீங்க. அதை விட இதை பார்க்குறதே எங்களுக்கு பெரிய ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குன்னு சொல்லி நினைப்பீங்க. ஹார்மோன் இம்பேலன்ஸு, டெஃபிஷியன்சி, தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, ஜெனட்டிக்காக வர்றது, ப்ரெக்னன்சி டைமில், அதே போல் மெனோபாஸ் டைம்ல எல்லாம் இது வரும் அப்படின்னு சொல்லி மருத்துவத்தில் சொல்கிறாங்க. இதற்கு ஒரு எளிய மருந்து என்னென்னா பரங்கிப்பட்டை சூரணம், பரங்கிப்பட்டை சூரணம் மாத்திரை. மாத்திரையை வந்து காலையில் 2, இரவு 2 தொடர்ந்து சாப்பிடுங்க. சூரணத்தை வேண்டிய அளவு எடுத்து காய்ச்சாத பசும்பாலில் கலந்து இரவில் தொடர்ந்து தடவிட்டு வாங்க. இந்த மெலஸ்மா கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்துவிடும்.